சாய்ராம் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைய வீடியோ பதிவு நான் எங்கள் வீட்டில் வைபவ மகாலட்சுமி பூஜை பதினோராவது வாரம் செய்திருந்தேன். அந்த பூஜையினை எப்படி செய்யணும், எனக்கு அந்த பூஜை செய்ததன் மூலமாக கிடைத்த பலன்களை பற்றியும் இந்த வீடியோ பதிவில் பார்க்கலாம். அதோட நான் ஒரே ஒரு விஷயந்தான் சொல்ல விரும்புகிறேன். என்னென்னா, இந்த பதிவை பார்க்குற நீங்கள் எல்லாரும் ஒரு பாக்கியசாலிகள் தான். என்னம்மா இப்படி சொல்கிற அப்படின்னு நினைக்காதீங்க. உண்மையாகவே சொல்ல வார்த்தைகள் இல்லை, அவ்வளோ அற்புதங்கள் நடந்திருக்கு. அதனால் பதிவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு கிடைச்ச பாக்கியங்கள் அனைத்தும் மற்றவங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா லைக் போட்டு உங்கள் தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். சரி, இப்போ வாங்க நம்ம பூஜைக்குள்ளே போயிடலாம். மங்களகரமாக அழகாக வந்து கிளம்பி வந்தாச்சு. மகாலட்சுமி பூஜை செய்கிறோம் அப்படின்னும்போது நாமும் அப்படி தான் இருக்கணுங்க. மாலை நேரம் பார்த்திங்கன்னா சரியான மழை காற்றுமா இருக்குது. வாசலில் கோலம்லாம் போட முடியல. இருந்தாலும் நிலைவாசலில் தீபம் ஏற்றிட்டு சின்னதாக ஒரு தாமரை பூ மட்டும் போட்டுட்டு மாயில தோரணமும் வாசலில் வந்து கட்டிட்டேன். இங்கே பக்கத்தில் எனக்கு மாமரம் இருக்குன்றதுனால அழகாக கொஞ்சமாக பூ கிடச்சிது. அழகாக வந்து வேப்பிலையும் மாயிலையும் வந்து வாசலில் கட்டிட்டேன். சரி, இப்போ வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம். வீட்டில் எல்லாமே பூஜைக்கு தயாராக வந்து ரெடியாக எடுத்து வச்சுட்டேங்க. இங்கே பூஜை அறையிலும் வந்து பார்த்திங்கன்னா பிரசாதம் வச்சுட்டு தீபம் ஏற்றி வச்சுட்டேன். இங்கே நான் வந்து வெளியே ஹாலில் தான் வந்து இந்த பூஜையை செய்துக்கிட்டு இருக்கேன். இந்த கோலம் வந்து வைபவ மகாலட்சுமி பூஜைக்கே உரிதான ஒரு கோலம். அந்த புத்தகத்திலே வந்து பார்த்திங்கன்னா நடு பக்கத்தில் இந்த கோலம் வந்து இருக்கும். இந்த கோலம் போடணும் அப்படின்னு அவசியம் இல்லை. எனக்கு இருந்தாலும் கொஞ்சம் எல்லாமே கரெக்டாக செய்யணும் அப்படின்னு நான் வந்து ஆசைப்படுவேன். அதனால தான் வந்து கோலம்லாம் போட்டு இந்த பூஜையை நான் வந்து செய்ய ஆரம்பிச்சிருந்தேன். நீங்கள் இந்த பூஜையை பூஜை அறையிலே கூட செய்யலாம். கோலம் வந்து போடணுமா வேணாமா அப்படின்னு உங்களுடைய முடிவு தான். வைபவ மகாலட்சுமி பூஜைக்கு தேவையானது அப்படின்னு நம்ம என்னென்ன நான் எடுத்து வச்சுருக்கேன் அப்படின்னு பார்த்துருவோமா? கண்டிப்பாக மகாலட்சுமி தாயாருடைய ஒரு படம் வேணும். என்கிட்ட வந்து அலமேலு மங்கம்மா தாயாருடைய படம் இருக்குது. அதில் அதோட லக்ஷ்மி குபேரர் படம் இருக்குது. அதனால் இவங்க ரெண்டு பேரோட படம் எடுத்து வச்சு தான் இது வரைக்கும் நான் அந்த பதினோரு வாரமும் வந்து செய்திருந்தேன். கண்டிப்பாக கலசம் வைத்து தான் நம்ம இந்த பூஜை செய்யணும். அதனால் கலசத்தில் மங்கள பொருட்கள் எல்லாம் உங்களுக்கு தெரியும் இல்லையா, அதெல்லாம் போட்டுட்டு அதற்கு மேலே மாயிலை ஐந்து வைத்து ஒரு தேங்காவுக்கு நல்ல மஞ்சள் பூசி குங்குமம் வந்து திலகம் போல் வைத்து நான் வந்து கலசம் வந்து அழகாக நிறுத்திட்டேன். இந்த எந்திரம் வந்து மேலே இருக்கக்கூடிய கருமாரியம்மன் எந்திரம் வந்து உங்கள் நம்ம வீடியோ பதிவு பார்க்குறவங்களுக்கு தெரியும். நான் குலதெய்வ கோயிலுக்கு போனப்போ எனக்கு கீழே இருந்து கிடச்சிது. அதனால் அந்த எந்திரம் வைத்தும் வழிபாடு இந்த ரெண்டு மூணு வாரங்களாக செய்துக்கிட்டு இருக்கேன். இந்த வைபவ மகாலட்சுமி பூஜைக்கே உரிதான இந்த எந்திரம் வந்து நம்ம இந்த புத்தகம் வாங்குறோம் இல்லையா, இந்த பூஜை செய்யறதுக்கான வைபவ மகாலட்சுமி புத்தகம்னு, அதில் ஒரு பேஜில் கண்டிப்பாக இந்த எந்திரம் இருக்கும். அதை நான் அந்த மட்டும் தனியாக எடுத்து கடையில் கொடுத்து லேமினேஷன் பண்ணி போட்டு வச்சுக்கிட்டேங்க.
பூஜைக்கு எல்லாம் தயார் நிலையில் இருக்குது. வெத்தலை பாக்கு பழம் வச்சுருக்கணும். கண்டிப்பாக வந்து வெத்தலை பாக்கு பழம் வந்து வச்சே ஆகணுங்க. நான் இன்றைக்கி பிரசாதமாக வந்து சக்கரை பொங்கலும் அவல் போட்ட கொஞ்சம் பாயசமும் செய்து வச்சுருக்கேன். நீங்கள் வாரம் வாரம் செய்கிறது ஒரு ஒரு டம்ளர் பால் வச்சா கூட போதுமானது தான். அர்ச்சனை வந்து நம்ம அக்ஷதையிலும் செய்யலாம், குங்குமத்தாலையும் செய்யலாம். கொஞ்சம் பூக்கள் இதெல்லாமே வந்து நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம பூஜை செய்யறதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நம்ம அழகாக இந்த போல் அலங்காரம் பண்ணிட்டு வந்து கண்டிப்பாக நம்ம வாயில் வந்து ஒரு ஏலக்காய் போட்டிருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இது எல்லாமே மகாலட்சுமி பூஜையின் சூட்சமங்கள். நான் ஒன்று ஒன்றா சொல்வேன், அழகாக நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் இந்த புத்தகம் நீங்கள் கையில் வாங்கிட்டு இந்த பூஜை ஆரம்பிக்கிறது ரொம்பவே நல்லது. ஏன்னா அதில் வரக்கூடிய அந்த கதை வந்து நம்ம படிக்கணும் அப்படின்றது தான் மிகப்பெரிய ஒரு விஷயம். வைபவ மகாலட்சுமி பூஜையின் சிறப்பே அந்த கதைகள் தான். இன்னொரு விஷயம் என்னென்னா, நீங்களே பார்த்துருப்பீங்க, நான் வாரந்தோறும் செய்யும் போதும் இந்த மஞ்சள் கலர் புடவை தான் நான் கட்டுவேன். அதுக்கு ரொம்ப பர்டிகுலர் காரணம் என்னென்னா, மகாலட்சுமிக்கு ரொம்ப விருப்பமான ஒரு நிறம் அப்படின்னா மஞ்சள் நிறம், பச்சை நிறம், சிவப்புன்னு சொல்லுவாங்க. நீங்கள் இந்த பூஜைக்காக மட்டுமே இந்த புடவையை வந்து பயன்படுத்துகிற மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. இது எல்லாமே நான் இந்த வைபவ மகாலட்சுமி பூஜையில் கடைபிடித்த ஒரு ஒரு விஷயமும் தான் உங்ககிட்ட நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். சரி, இப்போ நம்ம பூஜையை ஆரம்பிச்சிருவோமா? க இந்த புத்தகத்தில் பார்த்திங்கன்னா நிறைய ப்ராசஸ் இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும்னு போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் ஐயர் வச்சு தான் இந்த பூஜைகள்லாம் செய்வாங்க. ஆனால் நம்ம நமக்கு அதெல்லாம் தெரியாது இல்லையா? நாம் எப்படி வந்து நம்ம இந்த பூஜை செய்யணும் அப்படின்னா, வலது கையில் கொஞ்சம் அக்ஷதையும் பூவையும் எடுத்து இடது கை வச்சு மூடி நம்மளுடைய வலது அந்த கால் தொடையில் வந்து இப்படி வச்சுக்கோங்க. அதாவது இது வந்து சங்கல்பம் பண்ணுறோம். நம்ம ஃபஸ்ட்டு பிள்ளையார்கிட்ட தான் நம்ம மனமுருக வேண்டிக்க போகிறோம். நான் இந்த கையில் இந்த பக்கம் வச்சுக்கிட்டே பிள்ளையாருக்கு நன்றி சொல்கிறேன். இந்த பதினோரு வாரங்கள் எந்த விதமான தடையும் இல்லாமல் நல்லபடியாக இந்த பூஜை செய்ய வச்சதுக்கு ரொம்ப நன்றி பிள்ளையாரப்பா. இன்று மகாலட்சுமி தாயாரோட அனுகிரகம் எனக்கு முழுசாக கிடைக்க நீங்கள் அருளாசி புரியணும் அப்படின்னு நான் பிள்ளையாருக்கு ஃபஸ்ட்டு வந்து அக்ஷதையை போட்டுடுறேன். இரண்டாவதாக நம்ம குலதெய்வத்தை வணங்க போகிறோம். அதே போல் நம்ம கையில் இந்த பக்கம் இடது கையில் வச்சுக்கிட்டு அம்மாவுக்கு நன்றி சொல்கிறேன். அம்மா, அந்த பூஜையை நான் நல்லபடியாக செய்து முடிக்க போகிறேம்மா, உங்களோட அனுகிரகம் எனக்கு கிடைக்கணுமான்னு குலதெய்வத்துக்கு. அதுக்கப்புறம் என்னுடைய குரு என் சாயப்பாவுக்கு நன்றி சொல்கிறேன். சாயப்பாவுக்கும் அதே போல் கொஞ்சம் அக்ஷதை எடுத்து மனசார நம்ம வேண்டிக்கிட்டு எல்லாமே நம்ம அந்த இடத்துலேருந்தே மனசார நினச்சிக்கிட்டு நான் வந்து அம்மாவோட பாதத்தில் வச்சாலே போதுமானது. அதுக்கப்புறம் கலச அர்ச்சனை, இது எல்லாமே நம்ம கண்டிப்பாக வரிசையாக செய்யணும். எடுத்த உடனே நேராக நம்ம மகாலட்சுமி தாயாரண்ட போகக்கூடாது. இது இன்றைக்கி மட்டும் நம்ம அப்படி வணங்கணும்னு கிடையாதுங்க. எப்போவுமே வாரம் வாரம் நம்ம ஏதாவது ஒரு பெரிய பூஜை நம்ம எடுத்து செய்கிறோன்னா இது கரெக்டாக பிள்ளையார், குலதெய்வம், குரு அப்படின்னு தான் நம்ம ஆரம்பிக்கிறது ரொம்ப நல்லது. இந்த சங்கல்பம் வைக்கிறதும் ரொம்ப ரொம்ப விசேஷங்க. ஈஸ்வர பகவான், பார்வதி தாயாரோட ம ஸ்லோகங்களை சொல்வேன். அதை காயத்ரி மந்திரம்னு சொன்னாலே போதுமானது. அதுக்கப்புறம் மகாவிஷ்ணு கோவிந்தா கோவிந்தான்னு உங்களால் எத்தனை முறை முறையுமோ அவ்வளோ சொல்லுங்கள். ஏன்னா கோவிந்தான்னு கூப்பிட்டாலே பெ பெருமாள் வர்றதுக்கு முன்னாடி மகாலட்சுமி தாயார் அங்கே வந்துடுவாங்க. தன் கணவரை கூப்பிட்டாலே மகாலட்சுமி தாயார் அங்கே வந்துடுவாங்க. அதனால் நம்ம வந்து விஷ்ணு பகவானுக்கு நன்றிகள் சொல்லிவிட்டு முருகப்பெருமானையும் மனசார வேண்டிக்கிட்டு நான் எல்லா தெய்வத்தையும் வந்து கூப்பிடுவேங்க.
எல்லாருக்கும் ஃபஸ்ட்டு நன்றி சொல்வேன். அதுக்கப்புறம் தான் மகாலட்சுமி தாயார்கிட்டயே நான் வந்து வருவேன். ஆ குபேரரை மறந்துடாதீங்க. குபேரரையும் நம்ம அழைச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம மகாலட்சுமி தாயார் அஷ்ட ஐஸ்வர்யமும் தரக்கூடிய எட்டு மகாலட்சுமி தாயாரையும் நம்ம பேர் சொல்லி அழைச்சிட்டு அலமேலு மங்கம்மா தாயாருக்கும் நன்றி சொல்லிவிட்டு அலமேலம்மாவை கூப்பிட்டா போதும், எனக்கு உடனே அசரீரி வந்து குரல் கேட்டுடும். மகாலட்சுமி தாயாரை இப்போ நம்ம அழைச்சாச்சு. இப்போ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அஷ்டோத்தரம் தான் முதல்ல சொல்லணும். இது நம்ம குங்குமத்தாலையும் அர்ச்சனை செய்யலாம், இல்லை அக்ஷதையாலையும் நம்ம அர்ச்சனை செய்யலாம். நான் வந்து சின்னதாக கஜலட்சுமி சிலை வச்சுருக்கேன் இல்லையா, அம்மாவுக்கு வந்து அக்ஷதையை கொண்டு நான் வந்து அந்த அஷ்டோத்தரம் சொல்லிக்கிட்டே வந்து நான் வந்து அர்ச்சனை செய்கிறேன். இங்கே உங்களுக்கு வந்து படிக்கிறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் ஃபோனில் கூட அழகாக ஓட விட்டுட்டு நீங்கள் வந்து அந்த அக்ஷதையை கொண்டு அர்ச்சனை செய்கிறது ரொம்ப நல்லதுங்க. இந்த பூஜை செய்கிறதுக்கு கிட்டத்தட்ட எனக்கு ஒரு மணி நேரம் ஆகும். நான் வந்து ஒரு ஏழு மணிக்கு ஆரம்பிக்கிறேன் அப்படின்னா எட்டு மணிக்கு வந்து கரெக்டாக சுக்கிர ஓரை ஆரம்பிக்கிற நேரம் நான் வந்து கனகதாரா சோஸ்திரம் முடிச்சிட்டு ஒரு எட்டரை மணிக்கு இந்த பூஜையை முடிக்கிற மாதிரி தான் வாரந்தோறுமே வந்து நான் செய்துக்கிட்டு இருந்தேன். நீங்களும் உங்களுக்கு எப்படி நேரம் வருதோ அது போல் கூட நீங்கள் செய்யலாம். ஆறு மணிக்கு கூட நீங்கள் பூஜை ஆரம்பித்து ஒரு ஒரு மணி நேரத்துக்குள்ளே நீங்கள் முடிச்சுக்கலாம். அடுத்தது ஸ்ரீ மகாலட்சுமி அஷ்டகம் வந்து கண்டிப்பாக பாராயணம் செய்யணும்.
नमस्तेस्तु महामायी श्रीपीठेश्वरपूजिते सङ्गचक्रहदाहस्ते महालक्ष्मी नमोऽस्तु ते।
இப்போ தான் அந்த அற்புதம் நிகழ்ந்தது. கிட்டத்தட்ட அந்த கலசத்துக்கு மேலே நான் வச்சிருந்த பூ இந்த பூஜை ஆரம்பித்து நான் ஒரு ஒரு ஒன்று இல்லை ஒன்றரை மணி நேரம் நான் எனக்கு வந்து நான் செய்வேன். ஏன்னா ரொம்ப ஆசையாக எடுத்து செய்வேங்க. எனக்கு எல்லா மந்திரமும் படிக்கணும், வாரத்தில் ஒரு நாள் செய்கிற பூஜையை ரொம்ப திருப்தியாக இருக்கணும்னு நான் வந்து எப்போவுமே ஆசையோடு செய்வேன். ஆனால் இந்த மகாலட்சுமி அஷ்டகம் வந்து கடைசியாக முடிச்சிட்டு நான் லக்ஷ்மி தாயாரிடம் வந்து இந்த பூவை போடுறேன், அக்ஷதையை போடுறேன். கரெக்டாக கலசத்துக்கு மேலேருந்து அந்த எனக்கு அந்த பூ வந்து விழுந்தது.
जगन्माता महालक्ष्मी नमोऽस्तु ते।
கருணையின் தெய்வங்க மகாலட்சுமி தாயார் வந்து நிறைய அற்புதங்கள். ஒன்று இல்லை ரெண்டு இல்லை, ஒரு ஒரு நாளும் நான் இந்த பூஜையை இவ்வளோ ஆசையாக இவ்வளோ சிரத்தை எடுத்து செய்கிறதுக்கு காரணமே இதுதான். ஒரு ஒரு முறையும் எனக்கு அவ்வளோ அற்புதங்கள் அம்மா நிகழ்த்துவா. அதுக்கப்புறம் அந்த எப்போவுமே ஒரு சாமிக்கிட்டேருந்து ஒரு பூ விழுந்துச்சு அப்படின்னா அதை எடுத்து திரும்ப சாமிக்கு வைக்கக்கூடாதுன்னுவாங்க. அதனால் அதை எடுத்து கீழே வச்சுட்டு திரும்ப ரெண்டு பூவை வந்து கட்டிட்டு நான் வந்து கலசத்துக்கு மேலே வச்சுருந்தேன். அடுத்தது எந்திரார்ச்சனை. ஓம் ஸ்ரீ வைபவ மகாலட்சுமி தாயே போற்றின்னு ஒரு இருபத்தி ஒரு முறை சொல்லி நம்ம வந்து பூக்களை கொண்டு அர்ச்சனை செய்தாலே போதும். அடுத்தது கொஞ்ச நேரம் இந்த தாமரை முத்திரையை கொண்டு நம்ம வந்து மகாலட்சுமி தாயாரை கொஞ்சம் நினச்சி நம்ம தியானம் பண்ணுறது ரொம்ப நல்லது. இந்த ரெண்டு சு சுண்டு விரலையும் ஜாயின் பண்ணிவிட்டு நான் நடு விரலை வந்து நேராக நிறுத்திட்டு ஆள்காட்டி விரலை வந்து இப்படி ரெண்டுத்தையும் கூர்மையாக வந்து சேர்த்துக்கிட்டு இந்த கட்டை விரலை வந்து நம்ம நெஞ்சோடு வந்து சேர்த்து அணைச்சிக்கணுங்க. இந்த முத்திரையை பயன்படுத்தி நம்ம வந்து மகாலட்சுமியுடையது ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி தாயே போற்றின்னு சொல்லலாம், இல்லை ஸ்ரீம் ஸ்ரீம்னு சொல்லலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் அம்மாவை ம ம மனசார வந்து எப்படி நினைக்கணும்னா, நம்ம வெள்ளை நிறத்தில் ஒரு யானையை நம்ம கண் முன்னாடி கொண்டு வந்து நிற்கணும். அதில் தாயார் அமர்ந்து இருப்பது போல் நம்ம கை நிறைய தாமரைப்பூவை கொண்டு அம்மாவுக்கு அர்ச்சனை செய்கிறோம். இது எல்லாமே உங்களுடைய கற்பனைகள் தான். இந்த மாதிரி நீங்கள் இந்த தாமரை முத்திரை கொண்டு நம்ம வச்சுக்கிட்டு கொஞ்ச நேரம் மனசார வந்து தியானம் பண்ணுங்கள். இது ஒரு ரெண்டு நிமிஷம் செய்ததன் பிறகு லக்ஷ்மி குபேர முத்திரைன்னு இருக்கு இல்லையா, இந்த மூன்று விரலை வந்து நம்ம சேர்த்துக்கிட்டு நம்ம ரெண்டு தொடை மீதும் அழகாக நம்ம வச்சுக்கிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி குபேராய நமக அப்படின்னு லக்ஷ்மி குபேரரை அழகாக மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு நம்ம இந்த முத்திரையை கொண்டு நம்ம தியானம் பண்ணுறது ரொம்ப சிறப்பு. இதெல்லாம் செய்தால் நமக்கு வந்து மகாலட்சுமி தாயார் நமக்கு வந்து லட்ச லட்சமாக பணம் கொட்டுவாளா அப்படின்னு கேட்காதீங்க. ஆனால் இதில் அந்த பூஜையில் இருக்கிற ஆத்மார்த்த திருப்தி இருக்குது பாருங்கள், அதை நீங்கள் முழுசாக செய்து பாருங்கள். அப்போ தான் நீங்கள் வந்து இந்த பலனை அடைய முடியும். அடுத்தது வைபவ மகாலட்சுமி கதை. அந்த கதையை வந்து முழுசாக பாராயணம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் லக்ஷ்மி குபேரருக்காக வந்து ஒரு நூற்றி எட்டு காயின் வந்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை வைத்து நான் வந்து ஒரு அர்ச்சனை செய்வேன். அது செய்யும்போது நல்ல அந்த சத்தம் எழுப்பக்கூடிய வகையில் வந்து அந்த காயினை நம்ம நல்ல சத்தத்தோடு அந்த அர்ச்சனை செய்யணும்.
ஓம் உண்மையே போற்றி, ஓம் ஊக்கம் அளிப்பவனே போற்றி.
நாம் நிறைவாக செய்யக்கூடிய இந்த பதினோராவது வார பூஜையில் நம்ம கண்டிப்பாக நம்மளால் முடிஞ்சது ஒரு அஞ்சு இல்லை ஒரு ஏழு இல்லை எட்டு பேருக்காவது வந்து இந்த வைபவ மகாலட்சுமி பூஜையினுடைய அந்த புத்தகம் வாங்கி கொடுக்கறது ரொம்ப நல்லது. கிட்டத்தட்ட என்கிட்ட ஒரு பதினோரு புத்தகம் கிட்ட இருந்துச்சு. இது வரைக்குமே வந்து ஸ்டார்டிங்லேருந்து யார் யாரெல்லாம் அந்த பூஜை செய்ய விருப்பமாக இருக்கோ அப்படின்னு என்கிட்ட விருப்பப்பட்டு கேட்டவங்க எல்லாருக்கும் அந்த புத்தகம் வந்து கொடுத்துட்டேன். பேலன்ஸ் ஒரு ஏழு புத்தகம் இருக்குது. அந்த உங்களில் யாருக்காவது இந்த புத்தகம் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா என்னோடய நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு அனுப்பிச்சி வைக்கிறேன். ஏழு புத்தகம் தான் இருக்குது. அதனால் முதல்ல கேட்குறவங்களுக்கு மட்டும்தான் இந்த புத்தகம் அனுப்ப முடியும். அதையும் சொல்லிடுறேன். கரெக்டாக எட்டு மணி வரைக்கும் இந்த பூஜைகள் எல்லாம் முடிச்சிருவாங்க. எட்டு மணிக்கு மேலே நமக்கு சுக்கிர ஓரை ஆரம்பிச்சிரும். அதனால் சுக்கிர ஓரையில் தான் நான் வந்து நான் கனகதாரா சோஸ்திரம் வந்து படிப்பேன். மகாலட்சுமி பூஜைன்னு ஒரு சூட்சமமே இதுதாங்க. நீங்கள் சுக்கிர ஓரையில் கனகதாரா சோஸ்திரம் நீங்கள் படித்து பாருங்கள், கை மேலே பலன் கிடைக்கும். முடிஞ்சால் ஒரு நெல்லிக்கனி அம்மாவுக்கு பிரசாதமாக வச்சுட்டு நீங்கள் பண்ணுங்கள். எனக்கு அன்றைக்கி கிடைக்கல, அதனால் என்னால் வைக்க முடியல. படிக்க முடியலன்னா கனகதாரா சோஸ்திரம் அழகாக நீங்கள் ஃபோனில் ஓட விட்டுட்டே கூட அதை காதார கேட்டுக்கிட்டே அம்மாவுக்கு வந்து அர்ச்சனை செய்யுங்க. அதோடு கனகதாரா சோஸ்திரம் முடிச்சுட்டு தூப தீபங்கள் காண்பிச்சு நம்ம வந்து பூஜையை நிறைவு பண்ணிக்கலாம். ஒரு ரெண்டு ஹவர் கழித்து நம்ம கலசம் பிரிச்சுட்டு அந்த அதில் இருக்கக்கூடிய தண்ணியை வந்து நம்ம தீர்த்தமாக எல்லாரும் எடுத்துக்கணும். வீடு முழுக்க தெளிச்சுட்டு இந்த பூஜையை நிறைவு பண்ணிக்கலாம். இப்போ இந்த பூஜையை வந்து ஆரம்பிக்கணும் அப்படின்னா ஏதாவது ஒரு வெள்ளிக்கிழமையாக நீங்கள் தேர்ந்தெடுத்துக்கோங்க. ஏன்னா வெள்ளிக்கிழமை தான் இந்த பூஜையை நம்ம செய்யணும். மாலை ஆறு மணி போல் நீங்கள் இந்த பூஜையை செய்யணும். எந்த விதமான தடங்களும் இல்லாமல் பதினோரு வாரங்கள் செய்யணும். உங்களோட கோரிக்கை கண்டிப்பாக நிறைவேறும். இதில் வந்து உங்களுக்கு உடனே பீரியட்ஸ் நமக்கு வருமே எப்படிடா அப்படின்னு யோசிக்காதீங்க.
வீட்டு தூரம் ஆகக்கூடிய அந்த நாட்களை மட்டும் அந்த அதாவது அந்த வாரத்தை விட்டுட்டு அடுத்த வாரத்துலேருந்து கணக்கு எடுத்துக்கோங்க. ஆனால் மற்றபடி வேறு எந்த விதமான காரணத்தை கொண்டும் நமக்கு வெள்ளிக்கிழமை ஒன் ஒரு நாள் உங்களால் பூஜை செய்ய முடியல, தவறிடுச்சு அப்படின்னா நீங்கள் அடுத்த முறை ஆரம்பிக்கும் போது ஃபஸ்ட்டு முதல் வாரத்திலிருந்து தான் ஆரம்பிக்கணும். இதை மட்டும் நீங்கள் கவனத்தில் கொள்ளுங்கள். ஆனால் அந்த வீட்டு தூரம் ஆகிறத நீங்கள் கணக்கில் வச்சுக்காதீங்க. அடுத்தடுத்த வாரங்களை நீங்கள் அப்படியே சேர்த்துக்கோங்க. சரிம்மா, பூஜையெல்லாம் தெளிவாக எல்லாத்தையும் சொல்லிட்டேன். ஆனால் உனக்கு என்னதாம்மா நடந்தது, நீ இந்த பூஜையை எவ்வளோ அழகாக செய்கிற, மகாலட்சுமி தாயார் உனக்கு என்னம்மா கொடுத்தாங்க அப்படின்னு தானே எல்லாரும் கேட்குறீங்க. ஒன் பை ஒன்னாக சொல்கிறேன். ஆனால் அதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, மிகப்பெரிய ஒரு அற்புதம் ஒன்று ந நடந்துச்சு. அதை மட்டும் இப்போதைக்கு சொல்கிற ஒரு சூழ்நிலை எனக்கு அமையலை. ஆனால் அது கூடிய விரைவில் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். நான் இந்த பூஜையை ஆரம்பித்த இரண்டாவது வாரத்திலேயே நான் கேட்டதை அம்மா எனக்கு கொடுத்துட்டா. அவ்வளோதான் போல், இதோட முடிஞ்சிருச்சுன்னு தயவு செஞ்சு யாரும் ஸ்கிப் பண்ணிடாதீங்க. இதுக்கப்புறம் தான் தாயாரோட அனுகிரகம் வந்து உங்களுக்கு முழுசாக கிடைக்க போகுது. எனக்கு கிடைச்ச எல்லா பலனும் உங்களுக்கும் கிடைக்கணும் நானும் மனசார வேண்டிக்கிறேங்க. நான் ஆகஸ்ட் இருபத்தி மூணாம் தேதி தான் இந்த பூஜையை முத முதல்ல ஆரம்பிக்கிறேன். அதாவது வரலட்சுமி பூஜை வந்துச்சு இல்லையா, அந்த வாரம் செய்த அடுத்த வாரமே வந்து நான் அந்த மகாலட்சுமி பூஜையை வெள்ளிக்கிழமை அன்று ஆரம்பிக்கிறேன். முதல் வாரமே நான் ஒரு வேண்டுதல் வைக்கிறேன். இரண்டாவது வாரமே எனக்கு அது மிகப்பெரிய ஒரு வேண்டுதல், அது வந்து எனக்கு நிறைவேறுது. ஆனால் இந்த வார வாரமும் அடுத்த வாரம் நான் செய்யறதுக்குள்ளே ஒரு தாயாருடைய ஒரு ச தரிசனம் வந்து எனக்கு கிடைச்சிரும். ஏதாவது ஒரு திருக்கோவிலுடைய தரிசனம் மகாலட்சுமி தாயாரை நான் வந்து பார்த்துருவேன். முதல் வாரம் முடிஞ்ச கையோட எதிர்பார்க்கவே இல்லை, நாங்கள் திடீர்னு ஒரு பெருமாள் கோவிலுக்கு போகிறோம். அங்கே அலமேலு மங்கம்மா தாயாருக்கு தனி சன்னதியோடு இருந்தது. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நான் அங்கேயே அமர்ந்து மகாலட்சுமி அஷ்டோத்தரம் படிச்சுட்டு தான் வந்தேன். இரண்டாவது வாரம் பூஜை செய்த கையோட எனக்கு வந்து திருவள்ளூரில் இருக்கக்கூடிய வீரராகவர் பெருமாளை பார்க்குற பாக்கியம் கிடைக்குது. அங்கே போனால் கனகவல்லி தாயாருடைய சன்னதி, அங்கேயும் மகாலட்சுமி தாயாரை நான் வந்து தரிசனம் பண்ணுறேன். அது மட்டும் இல்லைங்க, நான் ஒரு ஒரு திருக்கோவிலுக்கு போகிறேன்னு வைங்களேன், அங்கே யாராவது ஒருத்தர் ஒருவங்க புதுசாக ஒரு சப்ஸ்கிரைபர் எனக்கு ஃபோன் பண்ணுவாங்க. உங்களுடைய பெயர் என்னன்னு நான் கேட்பேன். கண்டிப்பாக அவங்க மகாலட்சுமி, தனலட்சுமி, அதுக்கப்புறம் அலமேலு மங்கம்மா, இந்த மாதிரி ஒரு ஒரு பேராக அவங்க சொல்லுவாங்க. ருக்மணி அப்படின்னு எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். இதெல்லாம் ஒரு கோன்ஸ்டன்ட் அப்படின்னா கூட எனக்கு வந்து இதெல்லாம் ரொம்ப மிகப்பெரிய ஒரு விஷயமா நான் நினைப்பேன். மூணாவது வாரம் பூஜை முடிஞ்ச கையோட எனக்கு கிடைச்ச தரிசனம் எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய வேங்கட பெருமாள் திருக்கோவில். அங்கே போனதும் மகாலட்சுமி தாயார் ரொம்ப அம்சமாக இருப்பாங்க. இதில் இன்னொரு சிறப்புனா, அம்மா மேலே போட்டிருந்த மஞ்சள் கயிறு, தாலி கயிறும் பூவும் வந்து எனக்கு அன்றைக்கி பிரசாதமாக கிடைச்சிது. ஆண்டாள் சன்னதியும் வந்து அங்கே இருக்கும். அங் அங்கே தான் எனக்கு ருக்மணின்றவங்க எனக்கு ஃபோன் பண்ணி பேசுகிறாங்க. நான்காவது வாரம் நடந்தது கேட்டால் அசந்து போயிடுவீங்க. நான்காவது வாரம் பூஜை முடித்த கையோடு நான் கேட்குறேன், இப்போ நமக்கு எந்த மாதிரி மகாலட்சுமி தாயாரோட நமக்கு அருள் வந்து கிடைக்க போகுது, தரிசனம் கிடைக்க போகுது நினச்சிட்டே இருக்கேன். அப்போ நான் வந்து நான் குலதெய்வம் கோயிலுக்கு போகிற ஒரு வாய்ப்பு எனக்கு அமையுது. மணப்பாக்கம் மணப்பாக்கம் போயிட்டு வரும்போது என் கணவர் திடீர்னு அங்கே பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு திருக்கோயிலுக்கு கூப்பிட்டு போகிறாரு. அங்கே போனால் ஐம்பத்தோரு அடியில் கருமாரியம்மன் சன்னதி. இது ரொம்ப அற்புதமாக இருக்கும். இதை பற்றின தனி வீடியோ பற்றி நான் உங்களுக்கு கொடுக்குறேன். அங்கே போனதுக்கப்புறம் தெரியுது நூற்றி எட்டு திவ்ய தேச ஆலயம் செல்லும் வழி இருக்குது, நீங்கள் போகணுன்னா போய் பார்த்துட்டு வரலான்றாங்க. எங்க நூற்றி எட்டு மகாலட்சுமி தாயாரை பார்க்குற பாக்கியம் எனக்கு கிடைச்சிதுங்க. நீ ஒவ்வொருத்தரையாக வந்து உனக்கு போக முடியலன்னா என்ன, மொத்தமாக சேர்த்து நான் உனக்கு அனுகிரகம் அனுகிரகம் பண்ணுறேன் அப்படின்னு எவ்வளோ தரிசனமும் அம்மா எனக்கு கொடுத்தா. நீ இவ்வளோ சிரத்தை எடுத்து என்னை நீ வணங்குறன்னும் போது உனக்கான அனுகிரகத்தை நான் உனக்கு பண்ணாமல் இருப்பேனா அப்படின்னு கடைசி வாரம் அம்மா நிகழ்த்திருந்தா மிகப்பெரிய ஒரு அற்புதம். நான் கரெக்டாக பூஜை ஒரு எட்டரை மணி இருக்குங்க, பூஜையை முடிக்கிறேன். முடித்த கையோடு எனக்கு உடனே ஃபோன் வருது. யாருன்னு பார்த்தா வசந்த அம்மா பேசுகிறாங்க. அம்மா கிட்ட பேசி ரொம்ப நாள் ஆகுது, அவங்களுக்கும் நிறைய வேலைகள் இருக்கும், அதனால நான் வந்து தொல்லை பண்ண விரும்ப மாட்டேன். ஆனால் அம்மாவே எனக்கு ஃபோன் பண்ணி மாரிமா எப்படிமா இருக்க என்ன விசாரிச்சுட்டு அவங்க ஒரு விஷயம் சொன்னாங்க பாருங்கள், அதுதாங்க அற்புதமே. அவங்களுக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க திருப்பதிக்கு போயிட்டு வந்து பெருமாளுடைய ஃபோட்டோ வந்து வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்காங்க. வாங்கி கொடுத்த ஃபோட்டோ என்ன ஆச்சுன்னா ஒரு சில நாட்கள்லேயே அதில் உள்ளெல்லாம் வந்து பூரணம் வந்தது போல் ஆயிட்டுருக்கு. என்னடா இப்படி ஆயிடுச்சு, புது ஃபோட்டோ இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லி அவங்க பூஜை அறையில் வைக்க மனசு கஷ்டப்பட்டுக்கிட்டு எடுத்து மேலே வந்து ஒரு செல்ஃப் மேலே அவங்க வச்சுக்கிட்டு இருக்காங்க. வச்சதை அவங்க மறந்துட்டாங்க. நேற்றுக்கு திடீர்னு பூனை வந்து அதை தட்டி விட்டு கீழே விழுந்திருக்கு. ஆனால் படத்துக்கு ஒன்றும் சேதாரம் இல்லை, ஏன்னா அது வந்து கண்ணாடி ஃப்ரேம்லாம் இல்லை, நார்மல் ஒரு ஃபோட்டோ தான். அதனால் அந்த படத்தை எடுத்து பார்த்ததும் என்ன ஆச்சரியம்னா படத்துக்குள்ளே இருந்த அந்த பூர்ணங்கள் எல்லாம் எதுவுமே இல்லாமல் புது ஃபோட்டோ போல் வந்து இருந்திருக்கு. அதை பார்த்ததும் அம்மாவுக்கு ரொம்ப ஆச்சரியம், இது எப்படி இந்த மாதிரி சாத்தியமாகும், உள்ளெல்லாம் பூர்ணம் முடிச்சுது எப்படி இப்படி ஆகும் அப்படின்னு சொல்லி அவங்க என்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறாங்க. நான் உடனே அம்மா எனக்கு அந்த ஃபோட்டோவை எனக்கு ஷேர் பண்ண முடியுமான்னு கேட்குறேன். அவங்க உடனே அனுப்புகிறாங்க. பார்த்தா எனக்கு ரொம்ப ஆச்சரியம். என்னென்னா இப்போ தான் நான் வந்து மகாலட்சுமி பூஜையை முடிச்சுட்டு வந்த கையோட அம்மா எனக்கு ஒரு ஃபோட்டோ அனுப்புகிறாங்க. பார்க்குறேன், இந்த பக்கம் அலமேலு தாயார், இந்த பக்கம் மகாலட்சுமி, நடுவில் பெருமாள்னு இப்படி ஒரு தரிசனம் எனக்கு திருப்பதிக்கு போகாமலே திருப்பதியிலிருந்து வாங்கிட்டு வந்த ஃபோட்டோ அங்கே ஒரு அற்புதம் நிகழ்த்தி அதன் மூலமாக எனக்கு இங்கே இப்படி ஒரு காட்சி வந்து கிடைக்குது. இதெல்லாம் என்னன்னு சொல்கிறது போங்க. கோடிக்கணக்கில் லட்சமோ பணமோ நமக்கு கிடைச்சா கூட இவ்வளோ சந்தோஷம் கிடைக்காது. நாம் செய்கிற ஒரு பூஜை எந்த அளவுக்கு தாயார் அதை ஏற்றுக்கிட்டு நமக்கு அனுகிரகம் பண்ணுறாங்கன்னு பாருங்கள். அதோட அம்மாவும் இன்னொரு ஒரு நல்ல செய்தி சொல்லியிருந்தாங்க. இன்னும் கூடிய விரைவில் நாங்கள் வந்து திருப்பதிக்கு போகிற ஒரு வாய்ப்பு எங்களுக்கு அமைஞ்சிருக்குமா அப்படின்னாங்க. ரொம்ப சந்தோஷம், பத்திரமா போயிட்டு வாங்கம்மான்னு. இன்னொரு விஷயம் என்னென்னா, ஒரு ஒரு தடவையும் நம்ம பூஜை முடித்த கையோட பெரியவங்க காலில் விழுந்து நம்ம ஆசீர்வாதம் வாங்கிட்டு குங்குமம் வச்சுக்கணும். நான் முதல் வாரம் செய்து முடிச்சதும் என்னோடய மாமியார் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு தான் இந்த பூஜையை நான் ஆரம்பிக்கிறேன். அதுக்கப்புறம் வாரம் வாரம் வந்து பூஜை முடித்த கையோட எனக்கு கணவருடைய காலில் விழுந்து அவங்க வந்து எனக்கு குங்குமம் வச்சு விடுவாங்க. இதெல்லாம் நம்ம செய்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது.
அதோட நம்ம வீட்டுக்கு யாராவது சுமங்கலி பெண்கள் யாராவது வராங்க அப்படின்னா கண்டிப்பாக குங்குமமாவது வந்து நீங்கள் கொடுத்து அனுப்புங்க. இந்த புத்தகம் வாங்கி வச்சுக்கோங்க. உங்களுக்கு எப்போ கிடைக்குதோ, யார் வந்தாலும் விருப்பத்தோடு செய்கிறேன்னா அவங்க எல்லாருக்கும் இந்த புத்தகம் வாங்கி கொடுங்க. நீங்களும் நிறைவான வைபவ மகாலட்சுமி பூஜையினை செய்து அம்மாவோட முழு அனுகிரகம் ஆசீர்வாதம் உங்கள் எல்லாருக்கும் நிறைஞ்சு கிடைக்கணும்னு சொல்லி நானும் மனசார வேண்டிக்கிறேன். இந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இவ்வளோ நேரம் முழுமையாக பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றிங்க. பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக லைக் பண்ணி உங்கள் தெரிஞ்சவங்க எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். வேறு ஏதோ உங்களுக்கு டவுட் இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், அதை வந்து நான் கண்டிப்பாக உங்களுக்கு சொல்கிறேன். இந்த வீடியோ பதிவை முழுமையாக பார்த்த எல்லாருக்கும் நன்றி. Thanks for வாட்சிங். ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய் ஜெய் சாய் ஜெய் வைபவ மகாலட்சுமி தாயே போற்றி.